உலக தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை மிதுன ராசி தமிழ் சகோதர சகோதரிகளே, குரு பெயர்ச்சி பலனும் குரோதி வருட பலனும் ஒரே வீடியோவில் இரண்டு விளக்கங்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளுக்கு உரித்தாக்குகின்றேன். இந்த வருடம் உங்களுக்கு எல்லாம் அல்ல நவகிரகங்களுடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து சேரட்டுமாக. அந்த வகையிலே நாம இன்னைக்கு மிதுன ராசிக்கு சுப விரயம் தருமா மிதுனம்? சார், சம்பாதிக்கிறோம், அதை விரயம் செய்கிறோம். கோள்கள் சொல்லும் ரகசியங்கள் என்ன அப்படின்னா, எல்லாத்துலயும் ஒவ்வொரு விதமான லாஜிக் விதிகள் இருக்கும். விரயங்கள் விரயங்களில் குரு வரும்பொழுது நானெல்லாம் என்ன செய்தேன்? சுப விரயங்கள் செய்தேன். வீடு கட்டுதல், வாகனம் வாங்குதல், இது போன்ற வாகனத்தை மாற்றுதல், அதுபோலாம் நீங்கள் செய்யலாம். பொதுவாக இந்த பார்வை பலன் என்றால் என்ன? ராசியினுடைய நாலாம் இடத்தை குரு பார்ப்பதால், விரயத்தில் குரு இருப்பதால் வீடு மாற்றம், வாகன மாற்றம், வீடு ரெனோவேஷன்ஸ் ஒர்க்கு, அதே மாதிரி வீடு வாங்குதல், இடம் வாங்குதல், வீடு கட்டுதல், இந்த மாதிரியான வேலைகளை துவங்கலாம். இது பொது பலன். அதே மாதிரி ராசியினுடைய ஆறாம் இடத்தை ராசிக்கு பனிரெண்டில் இருந்து குரு பார்ப்பதால் இதனால் வரைக்கும் இருக்கக்கூடிய பல இடங்களில் கடனை வாங்கியிருப்பாங்க. பிச்சு பிச்சு பத்து பத்து இடத்துல வாங்கியிருப்பாங்க. எல்லாருடைய செல்போனையும் அட்டன் பண்ணணும், பதில் சொல்லணும். கடந்த இந்த லாக்டவுன்ல இருந்து வேலை அல்லது தொழில், வேலையெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை வராது. மிதுன ராசி எப்போதுமே வந்து ஒரு பிரில்லியண்டான வேலையில் கெட்டிக்காரத்தனம் உங்களுக்கு இருக்கும். செய்தொழிலில் ஏதாவது சிரமங்கள் இருந்து சமாளிக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுமேயானால் அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பிரியப்பட்ட ஜோதிடரிடம் தற்சமயம் நடக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திரம், அதே மாதிரி புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் முறையே சனி மகாதிசை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் மகாதிசை, இப்படி கேது திசைகள், இது போன்று உங்களுக்கு ஏதோ ஒன்று நடந்து கொண்டுதான் இருக்கும். அதையெல்லாம் நன்றாக இருக்குமேயானால் இந்த கடந்த கால அஷ்டம சனியிலும் பல்வேறு விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்கொண்டவர்கள் அதிலிருந்து விடுதலையாகி இந்த வருடத்தில் ஒரு ஒன்பதாம் பாவகத்தில் சனி இருப்பது உங்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். அடுத்தது ராகு பத்தில் இருக்க தொழில் வகையில ஒரு நியூ லான்ச். நீங்க நிறைய digital media, computer engineer, software, A I, அதே மாதிரி ரோபோட்டிக், இந்த மாதிரி லைன்கள் எல்லாம் இருக்கிறீங்க, மீடியா இதெல்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா ராகு பத்தில் இருக்கிறதுனால ஒரு புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பதற்கு சில காசுகளை விரயம் செய்து செலவு செய்து பண்ணலாம் என்ற எண்ணம் உள்ளவர்கள் உங்களுடைய தசாபுத்திகள் என்ன, அது உங்கள் லக்கணத்திற்கு சாதகமாக இருக்கிறதா? ஏனென்றால் இது வந்து உங்களுடைய லக்கணம் இங்கே சொல்லப்படாது.
இது ராசியை லக்கணமாக வைத்து கிரக கோச்சாரங்கள் வருடக்கோள்களாகிய ராகு, கேது, சனி, குரு இந்த நால்வருடைய அமைப்பை வைத்து இந்த குரோதி வருட பலனாகவும் குரு பெயர்ச்சி பலனாகவும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். முதலில் மாணவர்கள் முதலில் மாணவர்கள் வெளிநாடு, வெளியூர், ஹாஸ்டல் சென்று படிக்கலாம் என்ற எண்ணம் உடையவர்கள் குரு பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் தாராளமாக செல்லலாம். அதே மாதிரி மா மணவாளர்கள் திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடியவர்கள் குருபலன் இல்லை குருபலன் இல்லை என்றால் குருபலன் கடந்த ப பதினோரு கடந்த பதினோரு மாசம் இந்த மாசத்தோட ஒரு வருஷமா பதினொன்னுல தான் இருந்தது, கல்யாணம் ஏன் நடக்கல? அப்ப குருபலனை பற்றிய நாங்க வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். குரு இங்க வந்தால் நீங்க கோச்சார பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கங்கள்ல வாசன் பஞ்சாங்கத்துல ஒரு வரியில தான் போட்டிருக்கோம். குரு அப்படின்னா மூன்றாம் இடம் வியாதி கஷ்டம் அப்படின்னு போட்டிருப்பான். இப்போ உங்களுடைய ராசிக்கு இது விரயஸ்தானத்துல பன்னிரெண்டாம் பாவ பாவத்துல இருக்கு உங்க ராசிக்கு. திரவிய நாசம் வியாதி. அந்த வியாதி அப்படிங்கிறது பன்னிரெண்டாம் இடத்தை ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸ். இது எல்லாருக்கும் நடக்குமா? எல்லாருக்கும் நடக்காது. ஒரு எண்பது வயது பெரியவர், அவருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடுகள் இருக்கிறது, உடல் உபாதைகள் இருக்கிறது அப்படின்னாக்கா அவங்களுக்கு அதை பார்க்கலாம். சரி, திரவிய நாசம் என்றால் என்ன? பணம் விரயம். அந்த பணம் விரயத்தை இந்த குரு நான்காம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது இடம், வீடு, வாகனம் போன்ற அதுக்கான செலவினங்களை செய்யுங்கள். ஒண்ணு. அதற்கு அடுத்தது ராசியினுடைய ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் நீங்கள் பல இடங்களில் கடன் வாங்கியிருந்தீர்களேயானால் அதை ஒரே கடனாக மாற்றி வைத்து அதன் பிறகு தசாபுத்தியினுடைய அடிப்படையில் தொழில் செய்யலாமா, வேறு தொழில் செய்யலாமா, மாற்றி செய்யலாமாங்கிற எண்ணங்களை பார்க்க முடியும். இந்த குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பார்ப்பது வம்பு வழக்குகள் தேங்கி கிடந்த நிலுவையில் இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் தூசி தட்டப்படுகிறது. குரு எங்கெல்லாம் பார்க்கிறதோ அங்கெல்லாம் நன்மை தானுங்க. உங்களுக்கு வந்து குரு பயிற்சி பலன்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் பார்வை நான்காம் இடத்தையும் ஆறு எட்டையும் பார்க்கறது நல்லது தானே. ஆறுங்கிறது சத்ரு சம்ஹாரம், சத்ருவை சம்ஹாரம் செய்தல். எட்டு என்பது பிரச்சனைக்கு தீர்வு. ஒரு செக் மோசடி வழக்கு அல்லது ஏதோ ஒரு கேஸ் ஓடுது, காம்ப்ரமைஸ், ரெண்டு லாயர் உட்காந்து காம்ப்ரமைஸ் பண்ணி, உங்களுக்கு லாயரே தேவையில்லை, ஏன்னா நீங்களே வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு சென்டர் மெரிடியனா இருக்கக்கூடிய நடுநிலை வகிக்கக்கூடிய ஒரு மனிதர். சரிங்களா? ரைட். இப்படி இல்லை உள்ள பிரச்சனைகளை நான் வந்து அந்த காலங்களில் சொல்லப்பட்டது மாதிரி மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாற்பது நாட் குரு பெயர்ச்சி உங்களுக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இல்லை. நீங்கள் யூடியூப்ல எந்த ஜோதிடர்கள் உங்களுடைய குரு பெயர்ச்சி பலன்கள் சொன்னாலும் பொதுவாக ஓராண்டுகள் அவருடைய கைவசம் முப்பது டிகிரி இருக்கும்.
அதுல பயணிக்கக்கூடிய காலங்கள் பனிரெண்டு மாதங்கள் இருக்கும். ஒரு பாதத்தை பயணிப்பதற்கு நாற்பது நாட்கள் எடுத்துக்கொள்ளும் குரு. மிருகசீரிட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஒரு நாற்பது நாள் சேர்த்துக்குங்க. கஷ்டமோ துன்பமோ நஷ்டமோ அதோட விலகிடும். இது நல்லா அனுபவபூர்வமா பாருங்க. இது பற்றிய வீடியோ ராகு கேது பயிற்சி அதுல நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முப்பது பத்துல பயிற்சியானதுக்கு நான் விளக்கமா வீடியோ போட்டிருக்கேன். ரைட். அடுத்தது இந்த நாற்பது நாட்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நகர்ந்து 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 கடைசியா புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல வந்து முடியும். மூன்றாம் பாதத்துல மூணாம் பாதத்துல முடிஞ்சவொடனே நாலாம் பாதம் கடகராசிக்கு போயிடும். அங்க ஒரு நாலு நாள் எட்டு ஒன்பது பாதத்துக்கு அடுத்த வருஷம் பார்ப்போம். சரிங்க. அடுத்தது மாணவர்கள் இப்பொழுது வெளிநாட்டு படிப்பு, வெளியூரில் படிப்பு என்ன படிக்கலாம்? இப்ப பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ்லாம் படிச்சு எக்ஸாம்லாம் எழுதி முடிச்சிருப்பீங்க. தயவுசெய்து உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த்து, டைம், ஆனா பெண்ணா எல்லாம் எழுதி, பேரே எழுத மாட்டேங்கிறீங்க சிலர்லாம், சும்மா போடுறீங்க என்ன படிக்கலாம். ஆக என்னோட சஜஷன் அழகாக ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்பி விட்றேன். அதெல்லாம் கேட்டு பார்த்து நல்ல குரூப்பை எடுத்து வருங்கால சந்ததிகள் வளமாக வாழ வேண்டும் என்பதற்காக என்னுடைய முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. பலருக்கும் அது பயனளித்து கொண்டிருக்கிறது. அடுத்தது மணவாளர்கள், அதான் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுப விரயங்கள், அதெல்லாம் நீங்க தாராளமா செய்யலாம். குருபலன் இல்லை கல்யாணமே பண்ணக்கூடாதா அப்படின்லாம் இல்லைங்க. குருபலனுக்கு நான் விளக்கம் நிறைய கொடுத்தாச்சு. நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுவே நீங்க பண்ணலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது வேலை வாய்ப்புகள். கடந்த இரண்டரை ஆண்டுகள் அஷ்டம சனியாக இருந்து அதில் நான் படித்த படிப்புக்கு தகுந்த என்னுடைய ஸ்கில்லுக்கு தகுந்த மாதிரி வேலை இல்லை. அதே மாதிரி ஆன்சைட் எதிர்பார்த்தேன், பட் ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஆனால் வேலை பளு ஜாஸ்தி, சம்பளம் குறைவு, இப்படியெல்லாம் புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேலை வாய்ப்புக்கான காத்திருக்கக்கூடிய இளைஞர்கள், பட்டதாரிகள், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு பன்னிரெண்டாம் பாவகம் வேலை செஞ்சாலே இரவு கண் விழித்து வேலை செய்யறது, தூரதேசம் போய் வேலை பார்க்கறது, வெளியூர் போய் வேலை பார்க்கறது, இதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாம் வரும். தசாபுத்திகள் தீர்மானிக்கும், அதை நீங்கள் பார்க்க வேண்டும். அடுத்தது தொழில் அதிபர்கள். இப்பொழுது எட்டுக்குடைய எட்டாம் பாவாதிபதி ராசிக்கு அஷ்டம சனி விலகி நல்ல இடத்திலிருந்து ராகு பத்தில் இருக்கும் பொழுது புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் நிலையில் நான்காம் பாவகத்தில் கேது இந்த இடத்தில் இருக்கும்போது வாகன மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். அதே மாதிரி வீடு அப்படிங்கிறதுல ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க. வாகன மாற்றங்கள் புதுசு வாங்கலாம். பழைய வாகனம் போய் வாங்குறவங்க இருக்காங்க, வாங்கினா ஏமாந்துருவோம். அடுத்தது இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இன்வெஸ்ட்மெண்ட் விரயங்களை ஏற்படுத்துறதுனால நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் கவனமாக புதிய தொழில் செய்வதை ஓராண்டுகள் தள்ளி போட்டு அடுத்த ஆண்டுகளுக்கு நீங்கள் செய்யலாம். அப்படி அவசரமாக செய்ய வேண்டுமேயானால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய லக்ன ரீதியாக என்ன தசாபுத்தி நடக்கிறது அதனுடைய பலன்களை முழுமையாக அறிந்து கொண்டு தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு நீங்கள் செய்யலாம். அடுத்தது இடமாற்றங்கள். அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் என்பது வேறு இடங்களை பிரதேசங்களை குறிக்கிறது. அது உங்களுக்கு நல்ல சக்சஸா இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்தோட ஒரு பக்கம் இருக்கிறாரு. அவர் அதிலிருந்து இடம் மாறி புலம்பெயர்ந்து வேற நம்ம பூர்வீகத்துக்கே வந்துடலாமா? அன்னைக்கு ஒருத்தர் கேட்டிருந்தார் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டு. அவர் மிதுன ராசிக்கு அவருடைய ஜாதக ரீதியாக இப்போ வரக்கூடாது. அவருக்கு நடக்கிற திசைகள் எல்லாம் நான்கு ஆண்டுகள். ஏன்னா கோச்சார பலன்கள் என்பது முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கும் அது இப்போ கிரீன் சிக்னல் கொடுக்கறதுக்கு தான் அதனுடைய வேலை. அது அங்கே தான் இருக்கும் சிக்னல். மாறலாமா வேண்டாமா? இப்போ இடம் மாற்றம் கூட, இப்போ வீடை குரு பார்க்குது, வீடு சரியில்லைன்னு மாற்றுவாங்க. கடனை குரு பார்க்குது, கடன் ஒரு சிலர்கிட்ட வாங்கியிருப்போம், வட்டி மட்டும்தான் கட்டிகிட்டே இருப்போம், அசல் கொடுக்கவும் முடியாது. நீ எனக்கு அசல்லாம் தேவையில்லை, எனக்கு வட்டி மட்டும் கொடுத்தாலே போதும், ஆயுசும் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது நல்லா பார்த்துக்கங்க. ஒரு சில ஜோசியர்கிட்ட பொருத்தம் பார்க்க வருஷ கணக்கில் போயிட்டே இருப்பாங்க, மேக்சிமம் பொருந்தாது. ஜோசியரை மாத்திரணும், ஜோதிடரை இம்மிடியட்டா மாத்துறது. ஏன்னா உங்களுக்கும் அவருக்கும் உண்டான சீக்வன்ஸ் மேட்ச் ஆகலை, உங்களுக்கும் அவருக்கும் அந்த வேவ் லெங்த் வந்து மேட்ச் ஆகலை. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? நானே சில நேரங்கள் சொல்லியிருக்கேன், மறைமுகமாக பார்க்கலாங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மாற்றி பாருங்க. டாக்டர்ஸ் எப்படி ஒரே டாக்டர்கிட்ட தான் வைத்தியம் பார்ப்போம், திடீர்னு அதை விட்டுட்டு வேற ஒரு ஹாஸ்பிட்டல் போகும்போது நல்லா இருக்கும், மாறிடும். ஏன்? அந்த ஹியூமன் டு ஹியூமன் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருவருக்கு ஒருவர் உண்டான அந்த ஹீலிங் ஹீலிங் அதாவது குணப்படுத்தும் தன்மை, அதே மாதிரி வாக்கு பலிதம், அவர் சொல்லக்கூடிய விதங்கள், நீங்கள் கேட்கக்கூடிய விதங்கள்னு இருக்கு. இது மாதிரி நம்ம வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஜாதக ரீதியாக அந்த வீடு அப்படிங்கிறது வந்து மாற்றணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை டோட்டலாக அஸ்ட்ராலஜரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாத்திருங்க. அதுக்கடுத்தது பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு. எட்டாம் பாவகம் என்பது வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு, கடந்த காலங்களில் பங்காளி தகராறுகள், இது மாதிரி ஏதாவது சொத்து தகராறுகள் எல்லாம் நீங்களே வந்துங்க இந்த உலகத்துக்கே டோட்டலாக நீங்கள் தான் மீடியேட்டர்.
எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணக்கூடிய மனிதர் யார் அப்படின்னா அது மிதுன ராசி. இப்போ மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறக்கிறீங்க, மூன்றரை வயசுல இருந்து செவ்வாய், இருபத்தொன்றரை வயசு வரைக்கும் ராகு, முப்பத்தி எட்டு வயசு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் குரு, முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி ஏழு ஐம்பத்தாறு வயசு வரைக்கும் உங்களுக்கு சனி திசை. அந்த சனி என்பது ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ் என்ற ஸ்தானத்துல இருந்தும், ராகு இங்க பத்தாம் இடத்துல அன்பார்ச்சுனேட்லி எதிர்பாராத விதமான ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய இடத்துலையும், இப்ப குரு பன்னிரெண்டாம் இடத்துலையும் எல்லாமே இப்படி இருந்து இதனுடைய பார்வை கணிதம் மட்டும் கரெக்டா அந்த எட்டாம் இடத்தை பார்ப்பதால் ஏதாவது வில்லிங் சொத்து, வரவேண்டிய சொத்துக்கள் அதை காம்ப்ரமைஸ் பேசி நீங்க லாயர் டு லாயர் தரலாமே. ஒரு குரு பெயர்ச்சி வீடியோவில் எவ்வளவு சொல்ல முடியும், ஓரளவுக்கு தான் நம்ம சொல்ல முடியுது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது மாணவர்களுக்கு பார்த்தோம், என்ன படிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய இதை பாருங்கன்னு. சுப விரயம் தருமா மிதுனம் என்றால் விரயத்தை நாம் சுபமாக்கி கொள்ள வேண்டும். சுப விரயத்தில் இருக்கும் பொழுது வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், புதிய வீடு வாங்குதல், கார் மட்டும் பழசு வாங்கிறாதீங்க, அது உங்க லக்கணத்திலிருந்து பார்த்துக்குங்க. பழைய வாகனத்தை போய் வாங்கி விரை குருவில் உங்களை யார் வாங்க சொன்னதுன்னு கேட்பாங்க. வாங்கின அன்னையிலேருந்தே செலவு சார். அதனால அது நாலாம் பாவகம் சொல்லும் ரகசியங்கள். அந்த வீடியோ பாருங்க. லக்கணத்துக்கு நான்காம் பாவக ரகசியங்கள் இருக்கும். அந்த நான்காம் பாவாதிபதிகள் எப்படி இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள்ங்கிறத நம்ம வருங்காலத்துல அதையும் பார்க்க போறோம். எனவே நேயர்களே, இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் மிருகசீரிடம், அதே மாதிரி திருவாதிரை, புனர்பூசம், தற்சமயம் உங்களுக்கு நடக்கும் தசாபுத்தி காலங்களை வைத்துக்கொண்டு அதற்கு அடுத்தது இப்பொழுது நீங்கள் முக்கியமாக மாற்றங்கள் எதெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை என்னுடைய அனுபவத்தில் சொல்லியிருக்கிறேன். அப்படி ஒரு கெட்ட சம்பவங்கள் விரயங்கள் வந்தாலும் ஒவ்வொரு நட்சத்திர பாதத்திற்கும் நாற்பது நாட்கள் தான் என்பதை சொல்லியிருக்கிறேன். இதையும் நீங்கள் பழைய வீடியோக்களில் பாருங்கள். வருங்கால ஜோதிடர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, இது போன்று நீங்கள் ஆய்வு செய்து பார்த்து நிதர்சனமான உண்மைகளை எடுத்துக்கொண்டு கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீதம் எடுத்துட்டு மீதியெல்லாம் உங்களுடைய தசாபுத்தி ஜாதக பலன்களை பார்த்தீர்களேயானால் பலன் உங்களுக்கு துல்லியமாக வரும் என்பதை கூறி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக கடகராசி நிகழ்ச்சியிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.